மோகன், எந்த ஊர் உங்களுக்கு? எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? கரூரா? ஓகே. கரூரில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க தம்பி? வாங்க ஆர்ஆர் செவன் தம்பி, வணக்கம். காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எப்படி இருக்கீங்க? நலமா? லைக் டன், தேங்க்யூப்பா. லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அப்படிங்கிறாங்க ஆர்ஆர் செவன் தம்பி. தண்ணி can supply work பண்ணுறீங்களா? ஓகே தம்பி. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு? பசங்க இருக்காங்களா? எல்லோரும் எப்படி இருக்காங்க?
சுஜி, உன்னை நீயே சொல்கிற மாதிரி இருக்கு சுஜி. காமெடி பண்ணாத. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்களா? ஓகே தம்பி, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? ஏ சுஜி, நீ ஒரு பொம்பளையே கிடையாது, ஓகேவா? சும்மா பொண்ணு பேரை வச்சுட்டு வந்து பொட்டை மாதிரி பேசாத, சரியா? காமெடி பண்ணாத காலையிலேயே. மேரேஜ் ஆகலையா இன்னும் மோகன் தம்பி? Okay okay. சாப்பிட்டீங்களா மோகன் தம்பி? காலையில் என்ன சாப்பாடு? இன்னும் ஆகலை. Okay. Albert Raj, hi ma'am. Albert Raj, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நலமா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஓகே மோகன் தம்பி, என்ன சாப்பாடு? தோசை, சூப்பர்.
சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன் தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே, சாப்பிட்டீங்க. சாம்பார், ரைஸ், அப்பளம் சாப்பிட்டேன். குணா, நான் உன் மேலே செம்ம கோவத்தில் இருக்கேன். லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்னேகா ஹாய் அக்கா. வாங்க ஸ்னேகா. வணக்கம். நலமா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க ஸ்னேகா? உங்கள் பேர் என்ன? ம் நான் சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் பாயா கேலா? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள் சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம். என் பெயர் ஸ்னேகா தான், கும்பகோணம். அப்படியா? ஓகேம்மா. என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? மேரேஜ் ஆயிடுச்சா? லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கேர்ள் தான் அக்கா. அது அண்ணன் ஃபோட்டோவா? ஓகேம்மா. இருபத்தோரு பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதையே பேசலாம்.
செகண்ட் இயர் படிக்கிறீங்களா? ஓகேம்மா, வாழ்த்துக்கள், நல்லா படிங்க. வாங்க ஸ்ரீ சிஸ்டர், காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். என்ன ஆச்சு, யாரையுமே காணோம், தெரியலையே. டாக்டருக்கு படிக்கிறீங்களா? ஓகே, வாழ்த்துக்கள்மா. ஸ்ரீ சிஸ்டர், காலையில் என்ன சாப்பாடு? பொங்கல் சாப்பிட்டீங்களா? Super super. நீங்கள்? நான் சாம்பார், அப்பளம், சோறு. Thanks அக்கா. ஓகேம்மா. எனக்கு Thoothukudi Sneha. New subscriber army girl வாங்க. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களா ஆர்மி கேர்ள்? உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? லைக் பண்ணுங்கப்பா. I am சின்னாவா? சைனாவா? சைனாலேருந்து பேசுகிறீங்களா? உங்கள் நேம்? என் நேம் செல்விமா. மேடம் டிஃபன் சாப்பிடுங்க. வீரராகவன் கொண்டுட்டு வாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா வீரராகவன் பிரதர்? என்ன சாப்பாடு? எப்படி இருக்கீங்க? நலமா? லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. நல்லா இருக்கோம் மேடம் அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே பிரதர், ரொம்ப சந்தோஷம். My language is Chinese லாங்குவேஜா? Okay okay. உங்கள் பேர் என்ன? எந்த ஊரில் இருக்கீங்க? சைனாலையா இருக்கீங்க?
How are you? எங்கே என் பறவை காணுமே? நீங்கள் live போட்டால் தான் உங்கள் பறவை வருது. நான் live போட்டால் எப்படி வரும்? Yes, okay, welcome. ஏன் நேற்று live வரல? live வரலையா? நேற்று ரெண்டு live போட்டேனே. உங்கள் live? நோட்டிஃபிகேஷனே வர மாட்டேங்குது Sri sister. Thank you, welcome welcome. Like பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கப்பா. அதை கேட்கவில்லை சிஸ்டர். நேற்று ஏன் live ல வரவில்லை பறவை? அப்படியா? தெரியலையே. My name is ஷெனலின். செனலினா? நீங்கள் லேடியா பாயா? ஆர்மி கேர்ள் கேர்ள் தானே? செனலின், நைஸ் நேம். நான் சொல்வது சிறப்பறவை அல்ல, வெறும் பறவை. தெரியுது தெரியுது. செவ்வாழ அந்த பறவை எங்கே போச்சுன்னு தெரியலையே. பறவை இருக்கியா? I am girl. Okay okay. நான் ஆர்மி கேர்ள் அப்படின்னே கூப்பிடுறேன், ஓகேவா? எனக்கு சேனலின் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காளிதாஸ் வாங்க, hi, nice to meet you. How are you? I am fine. I am eighth standard. Okay, army girl. Uneducated. நீங்கள் எப்படி சைனாலேருந்து என்னோட live க்கு வந்தீங்க? நான் பேசுகிறது உங்களுக்கு புரியுதா?
பறவை வந்தால் நான் கேட்டதாக சொல்லுங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக சொல்கிறேன். Okay girl, okay. சாப்பிட்டாச்சா அக்கா? காளிதாஸ் தம்பி, நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வீட்டில் அனைவரும் நலமா? J hi. J எங்கேருந்து பேசுகிறீங்க? How you doing அக்கா அப்படின்னா என்ன? ஐயோ, கொஞ்சம் புரிகிற மாதிரி பேசுங்களேன். How you doing அப்படின்னா தெரிலையே செவ்வாழ. சிபிஇ நீங்கள் அக்கா? தம்பி ஜே, நமக்கு என்ன தெரியுங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம கூட பேசுகிறவங்களுக்கு என்ன தெரியும்னு. ஓ, முதல்ல எப்படி கேட்டிருக்கலாம்ல, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு அர்த்தம். நான் நல்லா இருக்கேன், I am fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஜே தம்பி, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கேன். ஓகே, கோயம்புத்தூர் சூப்பரு. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? மணிஷ் ஆன்ட்டின்னு சொன்னேன்னா டைம் அவுட் கொடுத்துருவேன். English speaking please. ஐயோ, எனக்கு தெரிஞ்சாதானே ஸ்பீக்கிங் பண்ணுவேன். I telling no English, only Tamil. Army girl. எல்லாம் நலம் அங்க அக்கா? எல்லாரும் நல்லா இருக்கோம் ஜே. சேகர் வாங்க. சேகர் ஹாய், எப்படி இருக்கீங்க? நலமா? நான் ரெக்கவரி ஏஜெண்டாக இருக்கேன். நீங்கள்? நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் தம்பி. எனக்கு தூத்துக்குடி. முத்துமாரி வாங்க. எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்ப்பா உங்களுக்கு? நலமா? நான் நல்லா இருக்கேன் முத்துமாரி. நீங்கள் எந்த ஊர்? மணிஷ் தம்பி, எனக்கு தூத்துக்குடிப்பா. Okay, nice nice aunty. J நீயுமா? Okay Yogeswaran Selvamani வாங்க. மங்களநாயகி thank you. உங்கள் பேர் என்ன? எந்த ஊர்ல இருந்து பேசுகிறீங்க? Okay girl, okay, thank you so much army girl. நீங்கள் வந்ததில் எனக்கு ரொம்ப ஹாப்பி, வெரி வெரி ஹாப்பி. ஏதோ தெரிஞ்சதை அடிச்சு விடுவோம். ஏய், யாருப்பா அது கத்துறது? காசு கேட்காங்களா?
I am China C E O company girl. Okay, super super. Mom and dad no me only. என்ன ஆச்சு ஆர்மி கேர்ள்? ஒய்? இன்பா வாங்க. அக்கா தங்கச்சின்னு கூப்பிட்றதா இருந்தால் கூப்பிடுங்க. பேபி எல்லாம் வேணாம், ஓகேவா? Sad hi. You from? எனக்கு தூத்துக்குடி.
டேய் இன்பா, இதுக்கு மேலே நீ ஏதாவது மெசேஜ் பண்ணேன்னு வையேன், என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. நான் ஒர்க்கு போனால் உனக்கு என்ன? ஒர்க்கு போகலைன்னா உனக்கு என்ன? ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தால் உனக்கு என்ன? இல்லாட்டி உனக்கு என்ன? தர்ஷன் welcome. Hi அக்கா, I am from Malaysia. Okay, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? உங்களுக்கு சொந்த ஊரே மலேசியா தானா? காலை வணக்கம், சாப்பிட்டீங்களா? சரி ஓகே, யாருமே இல்லை, live முடிச்சிக்கலாம். Okay bye.